என் செல்ல குழந்தையே, உன் வராகி அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால், நிச்சயமாக பல பாவங்களை செய்கின்ற மனிதர்களுக்கெல்லாம் மிக பெரிய செருப்படியாக இருந்த வராகி அம்மாவின் வார்த்தைகள் எல்லாம் இருக்கும். எல்லோருக்குள்ளும் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா? என்ன தவறு செய்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் கேள்வி கேட்கும் அல்லவா? நிச்சயமாக அந்த மனசாட்சிக்கு இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னை காயப்படுத்தினவர்கள், உன்னை வேதனைப்படுத்தினவர்கள் அங்கே இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த இரத்த கண்ணீரை வடிப்பதற்கு என்ன காரணம் என்று, இவர்கள் யார் என்றும் உனக்கு சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கின்றதல்லவா? ஏனென்றால் என் குழந்தையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, எது கொடுக்கிறது என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல பாவம் சாபம் என்ற பெயரில் உன்னிடத்தில் பச்சோந்தி போல் வேஷம் போட்டு நடித்த மனிதர்களை நீ ஒருபோதும் மறந்திருக்க மாட்டாய். என் குழந்தையை, இவர்கள் முன்னிலையில் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? விழுந்து விடுவோமோ என்ற பயத்துடன் ஓரமாக விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு நீ ஓட வேண்டும். அப்படி நீ செல்லும் போது இவர்கள் என்ன, யார் வந்தாலும் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையில் தடுமாற்றம் என்ற ஒன்று உனக்கு இருக்காது. அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலுமே அதற்கு மன்னிப்பு என்பது ஒருபோதும் கிடையாது. அவ்வளவு எளிதில் அதை செய்வார்கள், செய்தார்கள் என்றும் அதிலிருந்து தப்பித்து விடவும் முடியாது என்பதுதான் உண்மை. எதிரில் நிற்பவர் எல்லாம் உனக்கு எதிரி கிடையாது. தோளில் கை போட்டவர் எல்லாம் உனக்கு தோழனும் கிடையாது. இதை உணர்ந்தவருக்கு தான் இந்த துரோகத்தை பற்றிய கவலைகள் ஒருபோதும் இல்லை. ஒவ்வொரு துரோகத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்து மனம் கரடு முரடான மாறுகின்றது. நான் எவ்வளவுதான் நல்ல மனம் கொண்டவராக இருந்தாலுமே இது போன்ற துரோகங்கள் ஒருவருக்கு ஒருவரை நிலைகுலைய செய்கிறது என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாருக்கும் எனக்கு யாரும் வேண்டாம், இந்த வாழ்க்கையில் நான் யாரையும் ஒருவர் சொல்லி இரேன் என்றால் நிச்சயமாக அவர்களின் அந்த வார்த்தைகள் மிகப்பெரிய வலியாக இருக்கும். அந்த வலி ஒரு நம்பிக்கை துரோகத்தை கொடுக்குமே தவிர வேறு எதுவாக இருக்க வாய்ப்பும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். துரோகம்தான் உன்னை அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டி இருக்கும். அதனால் துரோகத்தை செய்தவர்களை எல்லாம் நான் ஒருபோதும் மறுக்க கூடாது. அவர்களுக்கு துரோகத்தை செய்தவர்களை எல்லாம் நான் ஒருபோதும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சோர்ந்து கிடந்த உன்னை எதுவுமே இல்லை என்று நினைத்த உன்னை நிச்சயமாக வெற்றி பெற ஓட வேண்டும் என்று உன்னை நிலைக்க செய்தவர்கள் இவர்கள்தானே. அதனால் என் குழந்தையே, எப்போதும் நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. என் அன்பு குழந்தையே, இப்போது எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடி ஒன்றே ஒன்றுதான் கொடுக்கத்தான் வேண்டும். அதுவும் நீ வாழ்ந்து காட்டி, இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அடைந்து காட்டி, நீ யார் என்று உன்னை இவர்களுக்கு முன்னிலையில் நிரூபித்து காட்ட வேண்டும் என்பதையும் என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை நம்பிக்கை வைத்தவர்கள் ஏமாற்றுவது ஒன்றும் சாமர்த்தியமான காரியமல்ல. அதற்கு பெயர்தான் துரோகம் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் துரோகம் ஒன்றை நம்மால் ஒருபோதும் அழிக்க முடியாது. ஆனால் அந்த துரோகத்தை கண்டு உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இதயத்தையே நாம் கொடுத்தாலும் துரோகி முதுகில்தான் குத்துவான். அதனால் தானே அவனுக்கு துரோகி என பெயர் சூட்டுகிறோம். இப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் சந்தித்து விட்ட என் குழந்தை, நீ எப்போதாவது யோசித்து பார்த்திருக்கின்றாயா? துரோகத்தையும் ஒருவர் செய்ய இருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லையா என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? யாருமே அவர்களை கேள்வி கேட்க வேண்டாம். யாருமே அவரிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் பேச வேண்டாம். ஆனால் அவரிடத்தில் கேள்வி கேட்பதற்கென்று ஒருவர் இருக்கிறார். அவர்கள்தான் இவருடைய மனசாட்சி. தான் செய்வது தவறு என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? நான் எத்தனை பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையானாலும் அவர்களின் மனசாட்சி கேட்கின்ற கேள்விகளுக்கு அவரிடத்தில் பதில் ஒருபோதும் இருக்காது. உன்னை கண்ணீர் விட வைத்தவர்களுக்கு அவர்களுக்கு அதற்குரிய பாவங்கள் கிடைப்பதனால் இன்று இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைத்து மறைத்து அதை துடைத்து கொண்டிருக்கின்றார்கள்.
என் குழந்தையே, நீதான் உலகம் என்று நம்பி வாழும் ஒரு உறவை ஏமாற்றுவது 1000 முறை முதுகு குத்தியதற்கு சமம் அல்லவா? நீதான் உலகம், நீதான் வாழ்க்கை என்று உனக்காகத்தான் எல்லாம் என்று சொல்கின்ற ஒருவரை ஏமாற்றுவதை விட மிகப்பெரிய பாவம் இந்த உலகத்தில் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய சந்தர்ப்பங்கள் மிகப்பெரிய எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், அதையெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வைப்பதுதானே மனித தன்மை. அதை விடுத்து அவர்களை நடுதெருவில் விட்டு செல்வதல்லவா? இது போன்ற மனிதர்கள் இது போன்ற கெடுக்கின்ற, இது போன்ற கொடுக்கின்ற சோதனைகளை எல்லாவற்றையுமே சரியாக நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதலில் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் உன் வராகி அம்மா நான் எப்போதுமே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. அம்மா இருக்கும் வரையிலும் இந்த வாழ்க்கையில் இந்த சூழ்ச்சிக்கான முடிவு என்பது விரைவாகவே வந்துவிடும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னை சோதனைக்குள்ளாக்கியவனருக்கும் உடனிருந்து கொண்டே உன்னை காயப்படுத்தினவர்களுக்கும் எப்போதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க முடியாதவர்கள் இவர்களெல்லாம் எப்போதும் உனக்காக சந்தோஷங்களில் உன்னை காப்பாற்ற முடியாதவர்கள். நீ நல்ல முன்னிலையில் அடைந்து விட்டால் அந்த இடத்தில் நின்று உன்னை வேதனைப்படுத்தி அந்த சந்தோஷத்தை கூட நீ முழுமையாக அனுபவிக்க கூடாது என்று நினைப்பார்கள். என் அன்பு குழந்தையை, இப்பேற்பட்டவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் முன்னிறுத்தி வைக்க கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று உணர்ந்து நீ எப்போதும் சந்தோஷமான ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இவையெல்லாம் என்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். அடுத்தவர்களை ஏமாற்றி அடுத்தவரின் மனதை என்றும் காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்றால், அப்படிப்பட்ட சந்தோஷம் உனக்கு கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன என்று என் பிள்ளை துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து விட்டால் நான் விட்டு விடுவேனா? என்ன அம்மா இதையெல்லாம் அனுமதித்து விடுவேனா? ஒருபோதும் இந்த ஒரு விஷயங்களுக்கெல்லாம் உன் அம்மா சம்பந்தம் கொடுக்க மாட்டேன். இவர்களை ஒருபோதும் நான் ஆதரிக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என் குழந்தையே, என்னதான் உனக்கு கஷ்டம், என்னதான் உனக்கு வேதனை என்று யோசித்து யோசித்து என் தங்க பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கான உண்மைகளும் உன்னை தேடி வருகின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதை மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் என் பிள்ளை நீ இழந்ததையெல்லாம் நிறுத்தோடு நிறுத்திவிட்டு, என் அன்பு பிள்ளையே, இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ நிச்சயமாக மதிப்பு கொடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நீ எப்போதும் கட்டுப்பட்டு நல்ல பிள்ளையாக இரு. எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் சோதனைகளும் வந்தாலும் அந்த இடத்தில் ஒருபோதும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாதே. அந்த இடத்தில் ஒருபோதும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எத்தனையும் அத்தனையும் விட்டு விடாதே. இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்ன என்று புரிய வைக்க வேண்டும் அல்லவா? அவர்களுக்கு நடக்கும் போதுதானே அது என்னவென்று புரியும். இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரும்போதுதானே அவர்களை சுற்றி நடப்பது என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் இதுவெல்லாம் என்னவென்று தெரிந்து புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும்போது அதை நீ சரியாக உணரும் போது உன் அம்மா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இந்த துரோகத்தை உனக்கு எப்படி தெளிவுபடுத்தியது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி உனக்கு துன்பங்களை கொடுத்து உனக்குள் கொடுத்த அத்தனை இன்னல்களும் போதும். இனி எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான சந்தோஷத்தையும் நீ மீட்டெடுக்க வேண்டும். உனக்கான வெற்றியை உறுதி செய்திட நீ எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டாலே போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ அதிகமாக யோசித்து உன்னுடைய சந்தோஷத்தை விட்டு விடாதே. உனக்கு நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னோடு உறுதுணையாக நிச்சயமாக இருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டால் அது போதும்.
அம்மா சொன்னது போல உனக்கு பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் அங்கு மிகப்பெரிய வேதனைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. உனக்கு இன்னல்களை கொடுத்தவர்கள் எல்லாம் அங்கு மிகப்பெரிய கஷ்டத்திற்குள் தவிக்கிறார்கள் என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் மாறி உனக்கு சந்தோஷம் நிச்சயமாக என்ற ஒன்று உன்னை தேடி தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டம், இவர்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கக்கூடிய நேரமும் நெருங்கி வந்துவிட்டது. கலங்காமல் இரு, என்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இந்த அம்மா இருக்கும் போது உனக்கு எதை பற்றியும் கவலை வேண்டாம். அம்மா நடத்திக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதை சரியாக உணர்ந்திடுவாய். அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றும் என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும்.